Hi friends, welcome to our channel. இன்றைக்கி எட்டாம் வகுப்பு இயல் எட்டு தான் பார்க்க போகிறோம். ஒன்றே குலம் அப்படிங்கிற டாபிக். ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்மளுக்கு திருமூலருடைய பாட்டு. பன்னிரெண்டு திருமுறைகளில் பத்தாவது திருமுறையை வந்து திருமூலரோட பாட்டு வச்சுருக்காங்க, சரிங்களா? திருமூலருடைய இயற்றிய நூல் வந்து என்னது? திருமந்திரம். அதுக்கு இன்னொரு பேர் தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ஸ் கொஞ்சம் வந்து சரியில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது. இது நம்மளுக்கு கொஞ்சம் தெரிஞ்ச வாக்கியம்தான், அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுட்டு அப்புறம் கீழே படாமட கோவில், நடாமட கோவில், நடாமட கோவில், படாமட கோவில் ரெண்டு டைம் வரும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. படாமட கோயில்னா என்ன? படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோவில், சரிங்களா? நாணம்னா கூச்சம், அதெல்லாம் தெரியும். உய்மின்னா ஈடேறுங்கள், ஈயில் அப்படின்னா வழங்கணும்னா அப்படின்னு. இந்த பாட்டோட அர்த்தம் என்னென்னா, ஒன்றே குலம் ஒருவன் தேவன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் வந்து ஒரே இனம்தான், அப்புறம் எல்லாத்துக்குமே ஒரே இறைவன் தான். இதை வந்து நம்ம மனசில் வச்சுட்டோம்னா நம்ம எவனுக்கு கூட அஞ்ச தேவையில்லை அப்படின்னு சொல்ல வராங்க. நமக்கு வந்து கூசாமல் செல்ல வேண்டிய ஒரு வழின்னா அது வந்து நல்வழி தான். அது வந்து நம்ம எதுவுமே யோசிக்காமல் செல்லலாம், ஏன்னா அது நல்வழி தானே அப்படிங்கிறாங்க. உலக அந்த மாதிரி பண்ணால் தான் நம்ம வந்து உலக மக்களுடைய உள்ளத்தில் வந்து நிலை பெற்று இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பட இப்போது கோவிலில் ஒரு படமெல்லாம் இருக்குது, படங்கள் அமைந்த மாடங்கள் இருக்குது. இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு காணிக்கையை செலுத்தோம்னா அது வந்து அடியார்களுக்கு சேராது. எப்படி சொல்கிறது, பூசாரி இல்லைன்னா நம்ம போய் மக்கள் நம்மளே நினச்சிக்கோங்க, அது வந்து சேராது. அதே மக்களுக்கு வந்து நாம் கொடுத்து உதவணும்னா அது போய் இறைவனுக்கு சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. அறுபத்தி மூணு நாயன்மார்களை ஒருவராகவும் பதினெட்டு சித்தர்களை ஒருத்தராகவும் இருக்கிறதா வந்து திருமூலர், சரிங்களா? அப்புறம் வந்து பதினெட்டு சித்தமூலர் சாரிங்க பதினெட்டு சித்த சித்தர்களை வந்து ஃபஸ்ட்டு, அதாவது முதல் ஆதிமூலர் அப்படிங்கிறது இவர் தான். தமிழ் மூவாயிரம், ஓகே. மூணாயிரம் பாடலை கொண்டதுனால தான் வந்து அதுக்கு தமிழ் மூவாயிரம்னு சொல்கிறாங்க. பத்தாம் திருமுறையாக இருக்குது, சரிங்களா? பன்னிரெண்டு திருமுறை, முதல் மூன்று, அப்புறம் ஆறு ஏழு எல்லாமே தேவாரம். ஃபஸ்ட்டு வந்து திருஞான சம்பந்தர், அப்பர், அப்புறம் தே இவர் சுந்தர். அதுக்கப்புறம் தான் எட்டாவது திருமுறை, எட்டாவது திருமுறை ஒன்பதாவது திருமுறை என்னென்னு சொல்லுங்கள். பத்தாவது தான் இது, ஓகேங்களா? அடுத்தது இது நமக்கு தெரியும். அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் நமன் அப்படின்னா யமன். ஒன்றே குலம் நமன் இல்லை, நமன் இல்லை நம்பருக்கு அங்கு அப்படின்னா நம்பருக்கு அங்கு, சரிங்களா? மெயினான ஒளி அது வந்து குணங்குடி மஸ்தான் சாஹிப் தான் எழுதியிருக்காரு.
இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐம்பொறிகளோட ஆசையை அடக்கி அறிவின் வழியில் வந்து சென்றால் நாம் வாழ்வாங்கு வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி வேணால் வாழ்கிறாங்கிறது வந்து வில மிருகத்தோட இயல்பு. இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிறது நம்ம மனுஷங்களோட பண்பு. சரிங்களா? எப்படி வாழணுங்கிறத வந்து அறிஞர் நம்மளுக்கு நிறைய பேர் எடுத்து கூறியிருக்காங்க. அது காசை விரும்பி கலங்கி நின்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இறைவனை பார்த்து பாடுவாங்க. மேலான பொருளே, தீய எண்ணங்களை வந்து அடியோடு அழிச்சவங்க மனசுக்குள்ளே வந்து எழுந்தறி இருக்கும் உண்மையான ஒளி வந்து நீ தான். உன்னோட திருவருள் வந்து பற்றாமல் வந்து பணத்தின் மீது ஆசை வச்சு போனதுனால தான் நான் மனம் கலங்கி இப்போ நிற்கிறேன் அப்படின்னு ஒரு பா பாடுறாரு. அப்புறம் உண்மையான அறிவின்னு உணர்ந்தவர்களுக்கு உள்ளத்தில் வந்து இன்பம் வந்து பெருக்கை கறந்து பொங்கிட்டு கடலாக வந்து கடலாக வந்து நீ விளங்குற. ஆனால் வந்து ஐம்பொறிகளை அடக்கி ஆள்வதும் மிகவும் அரிய செயல். ஐம்பொறிகள்னு என்ன? தொடுதல் உணர்வு, பேச்சுதல், முகர்தல், காணல், கேட்டல். இதுதான் வந்து ஐம்பொறிகளை வந்து அடக்கி ஆள்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐம்புலன் அப்படின்னா கண், காது, செவி, மூக்கு. அதோடைய அது உணர்றது நம்ம ஏதோ அதை வந்து இப்போ நமக்கு ஐம்புலன் அப்படின்னா என்னென்ன புலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் எனக்கு டவுட்டாக இருக்குது. ஐம்பொறி வேறு, ஐம்புலன்கள் வேறு. இப்போது கண், மூக்கு, செவி, உடல் அந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா, மூக்கு, அதெல்லாம் வந்து ஐம்பொறிகளுக்கா புலன்கான்னு தெரில, நான் கேட்டுட்டு சொல்கிறேன். தெரிஞ்சு கமெண்ட் பண்ணிடுங்க. குணங்குடி மஸ்தான் சாஹிப்போட உண்மையான பெ இயற்பெயர் வந்து சுல்தான் அப்துல் காதர். பார்த்தாவே தெரியுது ஒரு இவர் வந்து முஸ்லீம் அப்படின்னு. சுல்தான் அப்துல் காதிர். இவர் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து முற்றும் துறந்தவராக இருந்திருக்கிறாரு. சதுரகிரி, புறாம புறா மலை, நாகமலை இந்த எல்லா பகுதியிலுமே வந்து தவம் இயற்றி ஞானம் பெற்றிருக்காரு. இதில் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, சதுரகிரியில் ஒரு புறா மாட்டியிருக்குது, அங்கே நாகப்பாம்பு இது துரத்திட்டு இரையாக வந்து பிடிக்கிறதுக்கு வருது. சதுரகிரி மலை, புறாமலை, நாகமலை. இவர் இயற்றிய நூல்கள் வந்து எக்கால கண்ணி, மனோன்மணி கண்ணி, நந்தீஸ்வர கண்ணி. எருது வந்து எக்காலம் இடுமா, அது நந்தி. நந்தீஸ்வர கண்ணி, எக்கால கண்ணி, மனோன்மணி கண்ணி. மனோன்மணியம் அப்படின்னா மனோன்மணியம் எங்கே கேள்விப்பட்டிருக்கோம்? சுந்தரம் பிள்ளை, மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையா? இது வந்து மனோன்மணி கன்னி. சரிங்களா? அதுவும் இல்லாமல் நம்மளோட பாடப்பகுதி வந்து குணங்குடியார் பாடற் கோவை என்ற தொகுப்பிலிருந்து வந்திருக்குது. ஐ ஐம்பொறிகளை. அடுத்தது ஞானி சிறந்த கருத்துக்களை மக்களிடம் என்ன பண்ணாங்க? நுகர்ந்தனர்.
ஆனந்த வெள்ளம், ஆனந்தம் கூட்டல் வெள்ளம் உள்ளிருக்கும். அடுத்தது அயோத்திதாசர் பற்றி பார்க்க போகிறோம். இவர் யூனிட் எயிட்லேயும் வருவார். சமூக சீர்திருத்தவாதிகளில் வந்து ஒருவர். ஒருவரோட வாழ்க்கை வந்து பிறந்து வாழ்ந்து மறைவதோடு முடிஞ்சிடுறதில்ல. நேர்மையான சிந்தனையும் செயலும் ஒருவருக்கு வந்து வரலாற்றில் வந்து நிலையான இடத்த பெற்றிருக்குது. அதில் தான் வந்து இவங்க எல்லா தலைவர்களும் நம்ம படிக்கிறோம். வ உ சி, பாரதியார், அயோத்திதாச ப பண்டிதர், இரட்டைமலை சீனிவாசன், காந்தியடிகள், நேரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேரோட வாழ்க்கையை படிக்கிறோம். இவங்கெல்லாம் வந்து எப்படி இருந்திருக்காங்க? சும்மா பிறந்தோம் வாழ்ந்துட்டோன்னு போகாமல் ஏதாவது ஒரு செயல் செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதனால தான் வந்து இன்னமும் நம்ம அவர் அவங்கள பற்றி படிக்கிறோம். கால வெள்ளத்தால் மக்களால் மறைக்கப்பட்டு மறக்கப்பட்டு பின்னர் நினைவுக்கு வரும் சிந்தனையாளர்களும் உண்டு. அத்தனை ஒருத்தர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அயோத்திதாசர் வந்து ஆங்கில ஆட்சி காலத்தில் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்து இறுதி பகுதியிலுமே இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலுமே வாழ்ந்துருக்கிறாரு. அப்படின்னு என்னது, ஒரு ரெண்டாயிரம் பக்கம் வரைக்கும் வாழ்ந்திருப்பார். பார்க்கலாம் வாங்க. இவர் வந்து சீர்திருத்தவாதி மட்டும் இல்லாமல் இலக்கிய, சமூக, வரலாற்று ஆய்வுகளையும் வந்து ஈடுபட்டிருக்காரு. சரிங்களா? அடுத்து வந்து சித்த மருத்துவத்துலேயும் மருத்துவத்துலேயுமே க சிறந்து விளங்கியிருப்பார். அதையும் பார்க்கலாம். அவரோட சமத்துவ பகுத்தறிவு கொள்கைகள் வந்து மக்களிடம் ப பரவலாக்கியவர் வந்து தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் ஆவாங்க. இவர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்து, அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் முன்னோடியாக திகழ்ந்ததே வந்து இவர் தான். நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், ஒரு உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு ஆகிய ஐந்து பண்புகளையும் ஒரு சேர பெற்ற சிந்தனையாளர் வந்து அயோத்திதாசர் பண்டிதர் தான். அடுத்தது தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவர் வந்து அயோத்திதாச பண்டிதர் தான். நிறைய பேர் பெரியார்னு நம்ம நினச்சிப்போம். இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு மே இருபதுல தான் பிறந்திருக்காரு. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு மே இருபது மே இருபது. இவரோட இயற்பெயர் வந்து காத்தவராயன். சென்னையில் பிறந்திருக்காரு. பல இன்னல்களுக்கு வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்ததுனால நிறையா துன்பங்களுக்கு ஆளாக்கிறார் அம்பேத்கர் மாதிரியே. அப்புறம் வந்து அயோத்திதாச பண்டிதர் என்பவரோட கல்வி கற்று சித்த மருத்துவம் பயின்றார். சரிங்களா? இப்படி அம்பேத்கர் வந்து அவரோட ஆசிரியர் பேர் வச்சாரோ அதே மாதிரி தான் அயோத்திதாச பண்டிதரும் அவரோட ஆசிரியர் பேரே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீலகிரிக்கு போயிட்டு அங்கே வாழ்ந்த ஒரு எப்படி சொல்கிறது, அங்கே போய் ஒருத்தர் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் வந்து பர்மாவுக்கு போயிட்டாங்க. அப்புறம் கூலி தொழிலாளர்களுக்காக வந்து வேலை செய்து வந்த தமிழர்களின் உரிமைக்காக வந்து இவர் பாடுபட்டிருக்கிறாரு. மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு திரும்பி ஒடுக்கப்பட்டோர் உரிமைக்காகவும் அவங்களோட முன்னேற்றத்துக்காகவும் பாடுபட்டிருக்காங்க.
அவருக்கு தமிழ் தவிர வடமொழி, ஆங்கிலம், பாலி மூணு மூணு தெரியும். இலக்கியம், இலக்கணம், கணிதம், மருத்துவம், சமயத்துவம் உள்ளிட்ட எல்லா துறையிலுமே வந்து ஆழ்ந்து கற்றுருக்கிறாரு. இத்தகைய ஆழ்ந்த படிப்பு வந்து அவருடைய புதுமையான சிந்தனைக்கு அடித்தளமாக இருந்துச்சு. சரிங்களா? இதழ் பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற ஒரு வார இதழை வந்து தொடங்குனாங்க. வாரத்துக்கு ஏழு நாள் இருக்குமா? இந்த வார இதழ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து ஒரு பைசா தமிழன்னு எத்தனை வந்து கால்னா வெளியில் ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தமிழன் அப்படி ஒரு பைசா தமிழன் வந்து தமிழன் அப்படின்னு மாற்றிட்டாங்க. அப்புறம் வந்து உயர்நிலையும் இடைநிலையும் கடைநிலை பாகுபடுத்தி அறிய முடியாத மக்களுக்கு வந்து சரியான பாதை, நீதி, நேர்மை எல்லாமே தெளிவுபடுத்துறது தான் வந்து இதோட இதழோட நோக்கம். சரிங்களா? தமிழன் இதழ் மூலம் வந்து தமிழ்நாடு மட்டுமின்றி மைசூர், கோலார், ஹைதராபாத், ரங்கூன், மலேசியா, தென்னாப்பிரிக்கா இந்த எல்லா நா போன்ற பகுதியில் வந்து தமிழருக்கும் வந்து இந்த பகுத்தறிவு சிந்தனை எல்லாமே போச்சு. அப்புறம் என்ன சொல்கிறது, நூல்கள் மூலமாகவும் எல் ஆக மொத்தம் இவர் வந்து சமூக சீர்திருத்தம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறார். நூல்கள் மூலமாக, இதழ்கள் மூலமாக, எல்லா மூலியமாகவே. இப்போ ஃபோன் இருந்துச்சுன்னா ஃபோன் மூலியமாக பண்ணியிருப்பார். அடுத்தது கல்வி சிந்தனைகள். அப்புறம் வந்து படிக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து கைத்தொழில், வேளாண்மை, தைக்கிறது, மரம் வளர்க்குறது, இது எல்லாமே வந்து நம்ம கற்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சங்ககால பெண்கள் போலவே இந்த கால பெண்கள் வந்து கல்வியை வந்து அமைத்துக்கணும், வாழ்க்கையை வந்து நாமளே வந்து அமைச்சுக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறாரு. அவர் பதிப்பித்த நூல்கள் வந்து போகர் எழுநூறு, அகத்தியர் இரநூறு, அகத்தியர் இரநூறு, போகர் எழுநூறு, சிமிட்டு, ரத்தின சுருக்கம், பால வாகனம். சரிங்களா? இதெல்லாம் திடீர்னு நூலில் கேட்டுருவாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? அடுத்து வந்து வாழ்க்கை முறை பற்றி சொல்லியிருக்கிறாரு. மக்கள் அனைவரும் வந்து மெயினாக வந்து அன்பு கொண்டு வாழணும், பொறாமை, பொய், களவு இதெல்லாம் வந்து நீக்கிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து அன்பு ஆ ஆறுதலும் நிறைந்தாலும் வந்து அந்த குடும்பமே வந்து ஊர் முழுதும் அன்பும் ஆறுதலும் பெறும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து அவர் தந்தை பெரியார்னு சொல்லிக்கிறோன்னா அவருடைய பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கு வந்து சீர்திருத்த கருத்துக்கு வந்து முன்னோடியாக திகழ்ந்து வந்து அயோத்திதாச பண்டிதரும் அப்புறம் அப்பாதுரையும் தான் அப்படின்னு சொல்கிறாரு. தலைமை தகுதி. இப்போ வந்து ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு தலைவர் வந்து எப்படி இருக்கணுங்கிறது அயோசாந்தி அயோசிதா அயோத்திதாஸ் பண்டிதர் வந்து விளக்குறாரு. எப்படின்னா அவர் அவருடைய நோக்கம் வந்து பெருமைப்பட்ட பெருமைப்படுறதா இருக்குன்னா அவர்களுக்கு வந்து ஒரு சிறந்த வழிகாட்டி வந்து வேணும் அப்படிங்கிறாங்க மக்களுக்கு வந்து. அப்போது மக்களுக்கு வந்து மக்களுள் மாமனிதராக அறிவாற்றல் பெற்றவராக நன்னெறி வந்து கடைப்பிடிப்பவராக இருந்தால் மட்டும்தான் அப்படிப்பட்ட தலைவர் தான் வந்து நம்ம எதுவும் கேட்போம். அப்படி அவங்களே கரெக்டாக இல்லைன்னா அவங்களே ஒழுக்கமாக இல்லை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம நிறைய பேர்த்தையும் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் அதுதான் தலைமை தகுதி.
மக்களும் மழையும். மழையை தொடர்பை பற்றி அயோத்திதாசர் வந்து கருத்து சிந்திக்கத்தக்கது. வானம் பொய்ப்பதற்கு காரணம் ஒழுக்கமுள்ள ஞானிகள் வந்து இல்லாமையே. ஞானிகள் இல்லாமைக்கு காரணம் நீதி நேர்மையும் இல்லாமல் அப்படிங்கிறாங்க. அறிவா அப்புறம் நீதி நேர்மை வாய்மை இல்லாத காரணம் வந்து நிறைந்த அறிவாளிகள் இல்லை. அறிவாளிகள் இல்லாமைக்கு காரணம் வந்து ஆட்சி திறனும் அன்பும் உடைய அரசருங்க இல்லை. அரசர் இல்லாத காரணம் கல்வி அறிவு ஒழுக்கம் அது இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போது இது எல்லாத்துக்கும் தேவை என்னது? அப்படி இல்லைன்னா இயற்கை கூட நாட்டுக்கு உதவாது அப்படிங்கிறாங்க. சமத்துவத்தை பற்றி என்ன சொல்கிறாருன்னா எல்லாருமே சம உரிமை பெற வேணும். அப்புறம் கல்வி, வேளாண்மை, காவல்துறை போன்ற எல்லா துறையிலுமே வந்து சம வாய்ப்பு வழங்கணும். ஊராட்சி, நகராட்சி, சட்டமன்றம் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து எல்லா வகுப்புக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்து, பௌத்தர், கிறிஸ்துவர், இஸ்லாமியர், ஆங்கிலோ இந்தியர் அந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குமே வாய்ப்பளிக்கும்னு சொல்கிறாங்க. ஆங்கிலோ இந்தியர்னு யாருன்னா இப்போது நமக்கு சுதந்திரம் கிடைச்சப்பவுமே இங்கிலாந்துக்கு போகாமல் இங்கே இந்தியாவிலேயே வாழ் வாழ்ந்துட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ஆங்கிலோ இந்தியன். சரிங்களா? அயோத்திதாசர் எழுதிய நூல்கள், அது வந்து பதிப்பித்த நூல்கள் என்னது? போகர் எழுநூறு, பாலவாட வாகடம் வாடகமா, அடுத்தது அகத்தியர் இரநூறு, இன்னொன்று என்னது கண் சிமிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரும். இது அதெல்லாம் பதிப்பித்த நூல்கள். இது வந்து எழுதிய நூல்கள் வந்து புத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா, எல்லாம் புத்தர் புத்தராகவே வரும். அடுத்து திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புக்கு பௌத்த கோட்பாடுகளை அடிப்படையில் வந்து இவர் புதுசாக ஏதாவது ஒரு விளக்கத்தை தந்திருக்காரு. சென்னை தாம்பரத்தில் உள்ள சித்த ஆராய்ச்சி மையத்துடன் இணைந்த மருத்துவமனைக்கு வந்து அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஒடுக்கப்பட்டவங்களுக்காக வந்து உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து திராவிட மகாஜன சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து தோற்றுவிச்சிருக்காரு. இது எதுக்குன்னா வந்து சாலைகள் அமைக்கிறதுக்கு, கால்வாய் பராமரிக்கிறதுக்கு, குடி குடிகளின் பாதுகாப்புக்கு காவல்துறையில் வந்து நியமிக்கிறதுக்கு, பொது மருத்துவமனை, அப்புறம் எல்லா ஊர்தோறும் வந்து கல்வி பள்ளிக்கூடங்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து போராடக்கூடியது. சரிங்களா? அடுத்தது அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும். விடுதலைங்கிறது ஆட்சி மாற்றம் மட்டும் இல்லை, மக்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. சுயராஜ்யத்தோட நோக்கம் வந்து அதிகாரத்தை வந்து கைப்பற்றுறதுக்காக மட்டும் இருக்கக்கூடாது, பொருளாதார வளர்ச்சியும் உள்ளடக்கியதாக இருக்கணும் மக்களோட இது, மக்களுடைய சமூக பொருளாதாரம். அடுத்து மக்களோட வாழ்க்கையில் வந்து மாற்றம் உண்டானால் ஒழிய நாடு முன்னேறாது ஆணித்தரமாக கூறினார் அப்படின்னு. சரிங்களா? தனித்தன்மை, அவரோட தனித்தன்மை என்ன, அவர் பண்டிதர், புலவர், நாவல், பேச்சாளர், எழுத்தாளர்னு எல்லா முகமுமே அவருக்கு இருந்திருக்குது. அப்படி இருந்தும் பகுத்தறிவு, இலக்கியம், சமூகம், சமயம், அரசியல் அப்படின்னு வரலாறு, தொழில் முன்னேற்றம்ன்று அதுலேயும் அக்கறை கொண்டு புதிய சிந்தனையை வந்து விதைச்சிருக்காரு. அவரை வந்து நாம் வந்து எப்படி சொல்கிறது, சிந்தனைகளை மட்டும் அமையாமல் விழிப்புணர்வு எழுச்சியை ஏற்படுத்தும் சித்தாந்தங்களாக விளங்கின என உறுதியாக அவரோட கருத்துக்கள் வந்து அப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் தேவையில்லை. அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடிப்படமாக அடிப்படையாக இருந்தது அவருடைய ஆழ்ந்த படிப்பு, கல்வியோடு கைத்தொழிலும் பயிலோனு. அயோத்திதாசர் இயற்றிய சாரி நடத்திய இயல் வந்து ஒரு பைசா தமிழன். அயோத்திதாசர் வந்து தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. மக்கள் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மலை. அடுத்தது மனித இயந்திரம். இது வந்து ஒரு கதை தான், தேவையில்லை. எழுதுன்னு வந்து புதுமை பித்தன். இவரோட பேர் வந்து சோ விருத்தாச்சலம். இவருக்கு இன்னொரு பேர் சிறுகதை மன்னன் அப்படின்னு. சிறுகதை வந்து புது புது கான்செப்ட் வந்து நிறைய கையாண்டவர். அப்புறம் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை வந்து படைச்சிருக்காரு. இவரோட கதை வந்து சில வந்து திரைப்படங்களுக்கு வந்து திரைப்படங்களுக்கு கதை உரையாடலும் வந்து எழுதிக்கிறாரு. கடவுளும் கந்தசாமியும், சாப விமோசனம், பொன்னாகரம், ஒரு நாள் கழிந்தது அப்படிங்கிற கதையில எழுதிக்கிறாரு. இது வந்து மணிக்கொடி இதழில் வெளியான புதுமை பத்தன் புதுமை பித்தன் சிறுகதை ஒன்று இங்கே தரப்பட்டிருக்குது, மணிக்கொடி இதழ், சரிங்களா? அடுத்தது யாப்பு இலக்கணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். யாப்புனா என்ன? கட்டுதல் அப்படிங்கிற ஒரு பொருள் வரும். இது இப்போ என்னென்னா கருத்துக்களை பாடலாக படைக்கிறாங்க. அப்புறம் வந்து அது குறிப்பிட்ட இடத்துல வந்து இலக்கணத்தை வந்து உட்படுத்தி எழுதுகிறாங்க. மரபு கவிதைகள் அதெல்லாம் நம்ம அதெல்லாம் எதுவுமே எழுதாமல் விதிகளை பயன்படுத்தாமல் எழுதுறது புது கவிதை. அப்புறம் இப்போ வரதால புது கவிதையாக தான் இருக்குது. மரபு கவிதைகள் எழுதுவதற்கான தேவையான ஒரு இலக்கணம் இருக்குமில்ல, அதுதான் யாப்பு இலக்கணங்கிறாங்க. யாப்பு இலக்கணத்தின்படி வந்து ஆறு உறுப்புக்குது. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை தொடை அப்படின்னு. எழுத்து வந்து ரெண்டு வகைப்படும் நமக்கு, சரிங்களா? மூணாக பிரிப்பாங்க, குறில், நெடில், ஒற்று அப்படின்னு. அது சார்பெழுத்து முதல் எழுத்துங்கிறது அது வேறு. இது யாப்பு இலக்கணத்தின்படி இது மூணாக பிரிப்பாங்க, குறில், நெடில், ஒற்று. அசையை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க, நேரசை, நிறையசை. நமக்கு தெரியும் நேரசைன்னு என்ன, நிறையசைன்னு என்ன. குறில் வந்து தனித்து வர்றதும், அப்புறம் ஒற்றுடன் வர்றதும், அப்புறம் குறி அது வந்து நேரசை. அப்புறம் நெடில் தனித்து வரலாம், நெடில் ஒற்றுடன் வரலாம், சரிங்களா? நிறையசைக்கு வந்து குறில் குறில் இணைந்து வரும், அப்புறம் குறில் நெடில் இணைஞ்சு வரும். அந்த ரெண்டு கூடயும் ஒற்று இணைஞ்சு வந்தால் அது நிறையசை. இதுதான் கொடுத்துருக்காங்க, எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க.
சீர் வந்து ஓரசை, ஈரசை, மூவசை, நாலசை, நான்கு அசை இருக்குது. தலை ஏழு இருக்குது. அதே மாதிரி அடி அஞ்சு, தொடை எட்டு. தலை ஏழு, அடி அஞ்சு, தொடை எட்டு. இதால் ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு தொடையில் வந்து முதல் நாலு தொடை வந்து முக்கியம். மோனை, எதுகை, ஈபு, அந்தாதி. அந்தாதின்னு நமக்கு தெரியும். லாஸ்ட் எழுத்து முதல் எழுத்தாகவும் கொண்டு அடுத்த பாட்டு பாடுறது. சரிங்களா? பாவகையில் நாலு வகை. வெண்பா, ஆசிரிப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா செப்பலோசையுடையது, ஆசிரிப்பா அகவலோசை, கலிப்பா வந்து துள்ளல் ஓசை, வஞ்சிப்பா தூங்கல் ஓசை. அவ்வளோதாங்க. அசை எத்தனை வகைப்படும்? இரண்டு வசை, இரண்டு வகைப்படும். விடும் அப்படிங்கிறது குறில் குறில் இணைஞ்சு வந்திருக்கு, ஒட்டுடன் வந்திருக்குது, நிறையசை. அடி வந்து அஞ்சு வகைப்படும். முதல் எழுத்து ஒன்று வரை துணை தொடுப்பு வந்து மோனை. இரண்டாம் எழுத்து ஒன்று வந்துச்சுன்னா எதுகை. கடைசி எழுத்து, அதாவது கடைசி வார்த்தை வந்து ஒன்றி வந்துச்சுன்னா ஏபு. வெண்பா செப்பல் ஓசை, ஆசிரியப்பா அகவல் ஓசை, கலிப்பா துள்ளல் ஓசை, வஞ்சிப்பா தூங்கல் ஓசை. இதெல்லாம் ஈஸியாக தான் வந்துருக்குது. அடுத்து இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. சேரிட்டினா தொண்டு, சயின்ட்னா ஞானி, ஃபிலோசபி தத்துவம், இதெல்லாம் படிச்சுக்கோங்க. ரேஷனல்னா பகுத்தறிவு. இயல் எட்டுலேயே வந்து திருக்குறள் ஒன்று வந்திருக்கு. இது வந்து பிரிது மொழிதல் அணி. காண முயலேந்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது அப்படின்னா காட்டு முயலை வந்து வீழ்த்தி அம்புனை வந்து ஏந்ததை விட யானைக்கு குறி வச்சு அது தப்பு போயிடுச்சுன்னா அது பெருசு இல்லை. அப்படின்னா பெரிய முயற்சி தான் பெருமை தரும். நம்மளால் முடிஞ்சதை வந்து செய்யறது பேர் வெற்றி இல்லை. நம்ம வந்து நம்மளால் முடியாத பேர் செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வெற்றி அப்படிங்கிற மாதிரி அந்த கான்செப்டில் இருக்குது. பிரிது மொழிதல் அணி ஞாபகம் வச்சுக்கோங்க. பகைவர் வந்து நம்ம எதிர்த்து நிற்கிற வீரத்தை வந்து ஆண்மைன்னு கூறுறாங்க. பகைவருக்கு துன்பம் வரும்போது உதவி செய்தல் வந்து அது ஆர்மி ஆண் ஆண்மையோட கூர்மை அப்படிங்கிறாங்க. அப்புறம் நல்ல நூல்களை வந்து படிக்க படிக்க இன்பம் தருவது போல் பண்புடையவனோட நட்பு வந்து பழக பழக இன்பம் தான் தரும். சரிங்களா? ம் நட்பு வந்து சிரித்து பேசி ப மகிழ்வதற்கு மட்டும் இல்லை, நண்பர் தவறு செய்தால் கண்டித்து திருத்துவதும் த த திருத்துவதற்கும் உரியது அப்படிங்கிறாங்க. சரிங்களா? மீண்டும் மீண்டும் ஆராய்ஞ்சு பார்க்காம ஒருவுடன் நம்ம ஒரு நட்பு கொண்டோம்னா அது சாகும் அளவுக்கு வந்து துன்பத்தை தரும் அப்படிங்கிறாங்க. நமக்கு வரும் துன்பத்தினால வந்து ஒரு நன்மை உண்டு. அத்துன்பமே நமது நண்பர்களின் உண்மையான இயல்பை அளந்து காட்டும் அளவு. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க யாருன்னு நமக்கு தெரியும். அதை தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் சும்மா பொருள் மட்டும் படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதுலேருந்து ஒன் வேர்டு கேட்டால் கூட நம்ம எழுதிக்கலாம். அற்றுன்னு வந்துருக்குது, அதனால உவமை அணி.
ஆண்மையின் கூர்மை என்னது? பகைவருக்கு உதவுதல். நம்ம படித்து பார்த்துட்டு இதுக்கு ஆன்சர் பண்ணால் ஈஸியாக இருக்கும். வறுமை வந்த காலத்தில் வந்து என்ன பண்ணணும்? ஊக்கம் குறையாமல் வாழணும். பெருஞ்செல்வம் பெருமை செல்வம். ஊராண்மை ஊர் ஆண்மை. திரிந்தற்று. இன்பம் தருவது என்னது? பண்பு பண்புடையாளர் நட்பா? நட்புங்கிறது சிரித்து மகிழ்வதுக்கு மட்டும் இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. பயனின்றி அழிவது அழிவது வந்து நட்பண்பு இல்லாதவங்களோட செல்வம். அப்புறம் இன்பம் தருவது பண்புடைய பண்புடையவரோட நட்பு. பெருமையை வந்து அழிக்கிறது குன்றுமணி அளவு தவறு. பணிவு கொள்ளும் காலம் செல்வம் மிகுந்த காலத்தில் பணிவு மிகுந்திருக்கணும். அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் இயர் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் படித்து பார்த்துட்டு வந்துடுங்க. இதில் வந்து டிக்ஸ் அந்த ஆங்கில வார்த்தை இல்லை. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.